ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து நான் வீடியோ போடலைங்க. நேற்று வந்துட்டு நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தங்களுக்கு வந்து ரொம்ப முடியல. அவங்க முடியலன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்க போனது, ரொம்ப முடியாமல் இருக்காங்க. சரி, அவர் நல்லா இருக்கும்போது போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா இருக்கும்போது நாங்கள் பார்க்க போனது, போன இடத்து நாங்கள் போகும்போது டெத் ஆகிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, அங்கே இருந்து எல்லாம் முடிச்சுட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. அதனாலே நான் ராத்திரி ஆயிடுச்சு வரும்போது, ரொம்ப டைம் எடுத்துருச்சு. அதனால தான் நேற்று வீடியோ போட முடியல. நிறைய மெசேஜ் வந்துருந்துச்சு, ஏன்க்கா வீடியோ போடலை அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. இதனால தான் போட முடியல. அதனால தான் இன்றைக்கி வீடியோ போட்டது. சரி, ஓகே. இன்றைக்கி வந்து என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஏஞ்சல் டே தொடர்ந்து நம்ம அந்த ஏஞ்சல் டே வர நாளைக்கெல்லாம் ஏஞ்சலோட பெயர்கள் சொல்கிறதாகட்டும், இல்லை ஏஞ்சல் மந்திரங்கள் சொல்கிறதாகட்டும், இது ஏஞ்சல் டே அன்றைக்கி முக்கியமான பல விஷயங்களை நம்ம நினச்சி நம்ம ப்ரேயர் பண்ணுறதாகட்டும், அதெல்லாம் நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை கொடுக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு பல வகையிலையும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ஏன் வந்து இது எப்படி சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் மெத்தடுங்க. இந்த ஜாப்பனீஸ் மெத்தடில் இதை ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்களை வந்து அடைஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் வந்துட்டு சில விஷயங்களுக்கு நம்ம பரிகாரங்கள்னு சொல்லிட்டு சில விஷயமெல்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா? அதில் சில மந்திரங்கள் வந்துட்டு எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லாமல், ரூல்ஸ் எல்லாம் இல்லாமல் சொல்கிற மாதிரி இருக்கும். சிலதெல்லாம் வந்துட்டு ரூல்ஸோடு ஃபாலோ பண்ணுற மாதிரி சில விஷயங்களும் வந்து இருக்கும். அந்த வகையில் நம்ம ஊர்லலாம் எப்படி இருக்கோ, நம்ம நாட்டில் நம்ம எப்படி பண்ணுறோமோ அதை மாதிரி அங்கே இருக்கிறவங்க சில முறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க வந்து சில விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவாங்க. இந்த விஷயம் பண்ணால் கண்டிப்பாக இது நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி. அதில் ஒன்று தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிற மெத்தட். அதுவும் இன்றைக்கி 999 ஏஞ்சல் டே வேறு இருக்குது. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி 18ஆம் தேதி. ஸோ 9 9 அந்த கூட்டுத்தொகை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி ராத்திரி வர கரெக்டாக 9 மணிக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். 9:59 வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். அல்லது இன்றைக்கி நாள் முடியறதுக்குள்ளவாச்சு இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அங்கே இருக்கிறவங்க இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அதே மெத்தடை நம்ம ஊரில் இருக்கிறவங்களும் செஞ்சு பார்த்து நிறைய ட்ரை பண்ணி அது வெற்றிகளை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிற வகையில் இது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான மெத்தடாக வந்து பார்க்குறாங்க. இப்போ நார்மலாக வந்துட்டு ஏஞ்சல் டே வர அன்னைக்கு நம்ம என்ன செய்வோம்னா, அந்த ஏஞ்சலோட பெயர்களை வந்து நம்ம சொல்கிறதாகட்டும், இல்லை அவங்களோட பேரை வந்து எழுதுறதாகட்டும், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு அந்த ஏஞ்சல் டே அன்னைக்கு நம்ம பண்ணும்போது நம்ம விஷயம் நிறைவேறும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் வந்து என்னென்னா, எல்லா ஏஞ்சல்களையும் வரவழைக்குமா. நீங்கள் வந்து தனித்தனியாக இந்த ஏஞ்சலை கும்பிடணும், அந்த ஏஞ்சலோட பேரை சொல்லணும் அப்படிலாம் இல்லாமல் தேவதைகள் அத்தனை பேரும் நமக்கு உதவி செய்வாங்களாம். சரிங்களா? அவங்க எல்லாத்தோட ஹெல்ப்பும் நமக்கு கிடைக்கிறதுக்கான அந்த அந்த அவங்க ஹெல்ப்பை வந்து நமக்கு கிடைக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம்னு இதை வந்து சொல்லலாம். இப்போது நான் சொல்கிற அந்த விஷயத்தை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஹலி கரே ஹராஷி. சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், ஹலி கரே ஹராஷி. இந்த வார்த்தையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் நான் சொன்ன ஜாப்பனீஸ் மெத்தட். இது எதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு அவசர சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னா அது நடக்கணும்னு சொல்லி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னு சொல்லி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு நோயிலிருந்து வெளியே வரணும், ஒரு வலியில் இருக்கீங்க, அந்த வலியிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணலாம். பணம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அன்னைக்கு நாள் நல்லா இருக்கணும்னு நினச்சி இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சொல்லப்போனால் எல்லா விஷயத்துக்குமே இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த முடியும். ஹலி கரே ஹராஷி, ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த வார்த்தை. இதுக்கு எந்த ரூலுமே கிடையாது. இதை வந்துட்டு இன்றைக்கி ஏஞ்சல் டே அப்படிங்கிறனால இன்றைக்கி 9 மணிக்கு ஒரு 9 முறை நோட்டில் எழுதி வைங்க. என்ன விஷயம் சரியாகணுமோ எழுதி வச்சுட்டு ஒரு 9 முறை இந்த நாமம்னு இதை சொல்கிறேன் நான், இதை வந்து அந்த வார்த்தையை எழுதி வைங்க. இந்த மெத்தட் வந்துட்டு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வந்து சொன்னாங்க. நம்மளோட சகோதரி ஒருத்தங்க 2 டேஸ் முன்னாடி எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அனுப்பியிருந்தாங்க. அக்கா, இந்த ஏஞ்சல் டேல வந்து இந்த இன்ஃபர்மேஷன் கொடுங்க, உங்களுக்கு தெரியும் நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயமெல்லாம் எனக்கு சொல்லுவாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் ஏதாவது தாந்திரிக ரீதியாக பண்ணி பார்க்குறாங்க, அதில் நல்லா வெற்றி கிடைக்கிது அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷனும் எனக்கு கொடுப்பாங்க. அவங்க பர்சனலாக ஏதாவது தெரிஞ்சிருந்தாலும் எனக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் அந்த சிஸ்டர் என்கிட்ட சொன்னாங்க, அக்கா இது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அவங்களுக்கு யாரோ அவங்க ஃப்ரெண்டு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. நான் ட்ரை பண்ணி இது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு, நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும், இதை நம்ம சொல்ல சொல்லவே நல்லா உங்களுக்கு பவர் காமிக்கும், இதை நான் தொடர்ந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அவங்க வந்து ஒர்க்கிங் உமன், ஸோ வேலைக்கு போயிட்டுருக்கனால எனக்கு இந்த நிறைய விஷயங்கள் வந்து வீட்டில் இருந்து டைம் எடுத்து அதெல்லாம் பண்ணுறதுங்கிறது முடியாது. வீடு துடைக்கணும், குளிக்கணும், அந்த மாதிரி நிறைய சொன்னாங்க. அதெல்லாம் என்னால் முடியாது. அப்போ எனக்கு அந்த டைமில் இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த வார்த்தை வந்து இது எப்படி இருந்தாலும் நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறனால இதைத்தான் நான் எல்லா விஷயத்துக்கும் ஃபாலோ பண்ணுறேன். நம்ம சிஸ்டர்ஸும் என்ன மாதிரி சுச்சுவேஷனில் வேலைக்கு போயிட்டு எந்த ஒரு நல்லது கெட்டதும் செய்யக்கூட முடியாத அளவுக்கு ஓடிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகும், இதை கண்டிப்பாக நீங்கள் எப்போயாவது சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. சரி, இன்றைக்கி ஏஞ்சல் டே இல்லையா, அதனால் இப்போ சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து பல வகையிலையும் ஹெல்ப் பண்ணுங்க. ஏஞ்சல் டே அன்னைக்கு மட்டும்தான் இதை நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதும் கிடையாது. ஏஞ்சல் டே இல்லாதப்பவும் உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருக்கீங்க, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா இந்த வார்த்தையை 9 நிமிஷம் சொன்னால் போதும். சரிங்களா? 9 தடவை எழுதுறதுனா எழுதுங்க, இல்லைன்னா 9 நிமிஷம் சொல்லுங்கள். சரிங்களா? இன்றைக்கி 9 நிமிஷம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இன்றைக்கி ஏஞ்சல் டே அப்படிங்கிறனால. மற்ற நாட்களும் அதே 9 நிமிஷம் சொல்லணுமான்னு கேட்டால் 9 நிமிஷம் சொன்னாலே போதுமாமாங்க. வெறும் 9 நிமிஷம் சொல்லுங்கள். ஏன்னா அந்த சிஸ்டர் சொல்லும் போது அவங்க வீட்டில் நிறைய ப்ராப்ளம் பார்த்துருக்காங்க. நிறைய விஷயமெல்லாம் நடக்கும்போது நான் பாட்டு ஒரு ஓரத்தில் போய் உட்காந்துருவேன் சிஸ்டர். ஒரு ஓரத்தில் உட்காந்துட்டு நான் பாட்டு இந்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிச்சிருவேன். சத்தமாக சொன்னால் கூட வெளியே தெரியும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே சொல்லுவேன். ஒரு 9 நிமிஷம்லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் சொல்லுவேன். சில நேரம்லாம் அன்றைக்கி நாள் முழுக்க நான் சொல்லுவேன். எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் சரியாகும்னா அந்த நாள் முழுக்க இந்த வார்த்தையை நான் சொல்லிகிட்டே இருப்பேன்.
ஆனால் எனக்கு எப்படி தான் அது சரியாகும்னு தெரில. அப்படியே மந்திரம் போட்ட மாதிரி அந்த விஷயம் வந்து நடந்துரும். நிறைய விஷயங்களுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நான் சொல்லணும் சொல்லணும்னு உங்ககிட்ட நினச்சிட்டே இருந்தேன். சரி இப்போ சொல்லலாமே அப்படிங்கிறனால உங்களுக்கு அனுப்பி விட்டுருக்கேன் சிஸ்டர். இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் சொல்லுங்கள் அப்படிங்கிறனால அவங்க நமக்கு அனுப்பி விட்டதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எந்த விஷயமா இருந்தாலும் நான் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, முக்கியமான நாட்கள்லாம் வந்தால் விடாதீங்கன்னு அதனால தான் சொல்கிறது. ஏன்னா மற்ற நாட்களை நம்ம ட்ரை பண்ணுறக்கும் முக்கியமான நாட்கள் அந்த முக்கியமான அந்தந்த நாளுக்குன்னு ஒரு பவர் இருக்குன்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ட்ரை பண்ணும்போது சடனாக அந்த விஷயம் நடக்கும். அதனால தான் வந்துட்டு முக்கியமான நாட்கள்லாம் வந்தால் தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. அந்த நாளை செய்ய வேண்டிய விஷயத்த செஞ்சுட்டே இருங்க. அட்லீஸ்ட் என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சிட்டாலும் கூட இது செய்யலாமா வேண்டாமா, நமக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறதாச்சும் உங்கள் மனசுக்கு தோணும். அதனால தான் அந்த மாதிரி விஷயம்லாம் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இருக்கிறதுலே வந்துட்டு பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னு பார்த்தீங்கன்னா 999. அதாவது இந்த ஏஞ்சல் நம்பராக சொன்னாலுமே நீங்கள் 999 சொல்லலாம். சக்தி வாய்ந்த எண்கள்லேயே 9க்குன்னு ஒரு பவர் இருக்குது. ஏன்னா நம்மளோட நவகிரகங்களும் 9 இல்லையா, அதனால் அந்த 9ங்கிறது ஒரு மேஜிக் டே தான், மேஜிக் நம்பராக தான் பார்க்கப்படுது. ஸோ அந்த நம்பரை பயன்படுத்தி நம்ம எந்த விஷயத்தை செஞ்சாலுமே அது ஒர்க் அவுட் ஆகும். இந்த இப்போ நான் சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா அந்த ஜாப்பனீஸ் மெத்தட், இது மந்திரம்னு நான் சொல்கிறேன் நான். அதையும் கூட நம்ம ஒரு 9 முறை, ஏன்னா அவங்களோட முறையில் அது ஒரு மந்திரமாக அதை பார்க்குறாங்க. அதை வந்து ஒரு 9 முறை சொன்னாலுமே 9 நிமிஷம் சொன்னாலுமே நமக்கு எந்த விஷயம் கேட்குறோமோ அதை நடத்தி காமிக்குது அப்படிங்கிறத 100% இல்லை, அவங்க 500% சொன்னாங்க. நான் வந்து இதெல்லாம் 100% சொல்லவே மாட்டேக்கா, 500% சொல்கிறேன், நடக்கும், ட்ரை பண்ண சொல்லுங்கள் நம்ம சிஸ்டர்ஸ் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான். அதனால் வீடியோ பார்க்குறவங்க எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் தயவு செஞ்சு கவலையெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. இப்படி நம்ம சிஸ்டர்ஸ் இந்த மாதிரி ஈஸியான மெத்தட்லாம் எப்படியாவது நமக்கு கண்டுபிடிச்சி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மெத்தட்லாம் வரும்போது நீங்கள் எதுவுமே யோசிக்காமல் ஃப்ரீயாக நீங்கள் அதை பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, சாதாரணமாக நீங்கள் சும்மா இருக்கும்போது ஏதாவது யோசிச்சுட்டாச்சும் சும்மா உட்காந்துட்ருப்பீங்க, ஏதாவது ஒன்று யோசிச்சுட்ருப்பீங்கல்ல. அப்படி யோசிக்கிற அந்த நேரத்தில் கூட உங்கள் மனசில் இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு விடை கிடைக்கணும், நான் ஏன் இப்படி சோகமாக இருக்குன்னு கூட தெரியல, எனக்கு ஒரு விடை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணாலே உங்களுக்கு விடைங்கிறது கொடுக்குமா, எல்லா வகையிலும் இது ஹெல்ப் பண்ணும். அப்படிங்கிறனால இதை நீங்கள் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.